இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று டிசம்பர் 15, 2025, விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூரிய உதயம் காலை 6:23. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:09 வரை சித்திரை நட்சத்திரம், பின்பு சுவாதி நட்சத்திரம். கரணம் இன்று காலை 10:55 வரை பவம், பின்பு இரவு 11:43 வரை பாலவம், பின்னர் கௌலவம். இன்று பிற்பகல் 1:03 வரை ஒரு கண் பார்வை, பின்பு குருட்டு. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:09 வரை பூரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமின்றி நடக்கும். எதிர்பார்ப்புகள் சில நிறைவேறும். தான தர்மங்களில் மனம் ஈடுபடும். பிரமுகர்களின் சந்திப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி ஆதாயம் கிடைக்கும். கிருத்திகை சாதகமான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வழக்குகளில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். கனிவான பேச்சுக்களால் காரியத்தை சாதிப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாளுவீர்கள். சவாலான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரோகிணி புதுமையான நாள். மிருகசீரிஷம் முடிவுகள் பிறக்கும். மிதுன ராசி நேயர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள்.
வெளியூரில் இருந்து அனுகூலமான தகவல்கள் கிடைக்கும். வரவுகள் தேவைக்கு தகுந்த விதத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேம்படும். சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பணியாளர்களால் லாபம் மேம்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் அனுகூலமான நாள். திருவாதிரை சிந்தனை மேம்படும். புனர்பூசம் லாபம் மேம்படும். கடக ராசி அன்பர்களே, தாய் வழி உறவுகளிடம் இருந்த வேறுபாடுகள் குறையும். குழந்தைகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். புதிய வேலைகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். பயணங்களால் அனுபவம் மேம்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் நில நிறம். புனர்பூசம் வேறுபாடுகள் குறையும். பூசம் பிரச்சனைகள் குறையும். ஆயில்யம் அனுபவம் மேம்படும். சிம்ம ராசி நேயர்களே, இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். மனதில் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். ஆதாயம் தரும் வேலைகளில் ஈடுபாடு உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். வெளிவட்டத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் காரியம் கைகூடும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் பாராட்டுக்கள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். நிதானமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். சக ஊழியர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நற்செய்தி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் தாமதம் ஏற்படும். அஸ்தம் அனுசரித்து செல்லவும். சித்திரை ஒத்துழைப்பு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையும்.
வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பார்வை தொடர்பான சிக்கல்கள் குறையும். வீண் விவாதங்களில் தலையிட வேண்டாம். விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். சக ஊழியர்கள் இடத்தில் வளைந்து செல்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். சித்திரை கவலைகள் மறையும். சுவாதி சிக்கல்கள் குறையும். விசாகம் கனிவு வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்துச் செல்லவும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்கு வரும். விவசாயப் பணிகளில் அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் நேரிடும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் அனுபவம் உண்டாகும். கேட்டை ஆர்வம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமின்றி முடியும். வாகன பராமரிப்பு செலவு உண்டாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு நிகழும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரம் சிறப்பாக அமையும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் பிரச்சனைகள் குறையும். பூராடம் அமைதி நிலவும். உத்திராடம் ஆதரவு பெருகும். மகர ராசி அன்பர்களே, தொழில் ரீதியான எண்ணம் சாதகமாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். பெரிய மனிதர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முயற்சிகளில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் தடைகள் விலகும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் அனுபவம் ஏற்படும். கும்ப ராசி நேயர்களே, பண வரவு தாமதாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வாகன பயணத்தில் விவேகம் வேண்டும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். பழைய சிக்கல்கள் சில குறையும். கணவன் மனைவிடையே அந்யோன்யம் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். அவிட்டம் சாதகமான நாள். சதயம் மதிப்பு உயரும். பூரட்டாதி போட்டிகள் மேம்படும். மீன ராசி அன்பர்களே, செய்யும் பணிகளில் சற்று கவனம் மீண்டும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை பெற்றுத் தரும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி புரிதல் உண்டாகும். ரேவதி மதிப்புகள் மேம்படும். இன்றைய பொன்மொழி: ஆசையும் ஏக்கமும் செல்வத்தை சேர்க்காது. உழைப்பே செல்வத்தை தரும். நினைவு நாள். 1. சர்தார் வல்லபாய் படேல் நினைவு தினம். 2. விடுதலைப் போராட்ட வீரர் பொட்டி ஸ்ரீராமுலு நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.